சாரி அனு, நானே உனக்கு வாங்கி தரணும்னு நினைச்சேன். ஆனா
ஐயோ என்னங்க இது, சாரி எல்லாம் சொல்றீங்க? உங்களுக்கு என்ன இது மட்டும்தான் வேலையா? எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை.
ஆமா டாடி, இதுல என்ன வருத்தம்? இந்த பிள்ளையார நீங்களே வாங்கி கொடுத்ததா அம்மா நினைச்சுக்கிட்டோம்.
அது எப்படி நான் நினைக்க முடியும்? இது என் ஃப்ரெண்டு பல்லவி வாங்கி கொடுத்ததுதான்.
இல்ல அனு, இது நான் வாங்கினதுதான். உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்ததுதான் பல்லவி.
என்னம்மா ஒரு பேச்சு கூட ஒத்துக்க கூடாதா? டாடிய பாருங்க, ரொம்ப தீவிரமா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஏ டாடியவே கிண்டல் பண்றியா நீ? வா கமேஷ்.
ஆ,
டேய் என்னடா ஆச்சு?
ஒன்றும் இல்லக்கா.
அப்புறம் ஒரு மாதிரி இருக்க?
இல்லையே, நான் நல்லா தானே இருக்கேன்.
அனு, ஒரு கப் காஃபி தரியா?
ஆ ஆ தரேன்.
ஆ மாமா.
கமேஷ், இன்னைக்கு காலையில டி நகர் பக்கம் ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல உன்னை பார்த்து தான் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னான்.
ஆமாம் மாமா, ஒரு புது மொபைல் பார்க்கறதுக்காக போயிருந்தேன். அங்கே யார் மாமா உங்கள் ஃப்ரெண்டு?
நீ பார்க்கலையா?
பார்க்கலாம் மாமா.
ஓ,
இந்தாங்க காஃபி, பார்த்து சூடா இருக்கு. டேய் என்னடா என்ன யோசிச்சுட்டு இருக்க? வந்ததுல நானும் பார்த்துட்டு இருக்கேன், அப்படி என்னதான் யோசிச்சுட்டு இருக்க?
ஆ, ஒன்றும் இல்லைக்கா.
ஏங்க பாருங்க இவன் எப்படி இருக்கான்னு கேளுங்க என்னன்னு.
என்னடா
ஒன்றும் இல்லை மாமா. காத்தால ஒரு 500 ரூபாய் என் பர்ஸில் எடுத்து வச்சிருந்தேன். அதை எங்கே விட்டேன், தொலைச்சிட்டேனா இல்லை யார்கிட்ட கொடுத்து சேஞ்ச் வாங்க மறந்துட்டேனான்னு தெரில.
டேய் இதுக்குதான் இவ்வளவு யோசனையா?
ஆமாம்,
நீ லூசு மாமாங்கிறது சரியாதான் இருக்கு.
மஞ்சு அந்த மாதிரி பேசாதேன்னு எவ்வளவு வாட்டி சொல்லியிருக்கேன்.
என்ன 500 ரூபா பணத்தை காணும், அதுக்கே கவலைப்பட்டுட்டு இருக்க? இந்தா வச்சுக்க
வேண்டாம் மாமா.
வச்சுக்க.
ஆ,
சார்
ஆ வாங்க.
சார் வாங்க,
வணக்கம். நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
உட்காருங்க.
என்ன காமேஷ், எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் சார்.
ஒரு நல்ல விஷயம் பேசலான்னு வந்திருக்கேன். எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தான் தெரியல.
என்ன விஷயம் சொல்லுங்க சார்.
ஒன்றும் இல்லை, உங்க ஃபேமிலியை எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சி போச்சு.
என் ஒய்ஃபு நம்ம பையனுக்கு பொண்ணு எடுத்தா இந்த மாதிரி ஃபேமிலியிலேருந்து தான் பொண்ணு எடுக்கணும்னு ரொம்ப தீர்மானமாக சொல்லிட்டா. என் ஒய்ஃபு எப்பவும் அப்படிதான் சார், மனசுல சில விஷயங்கள் தோணுனா பளிச்சுன்னு சொல்லிடுவா. அந்த முடிவு 100% ரொம்ப கரெக்டான முடிவாக தான் இருக்கும். அதனால நானும் அவ சொல்றதுக்கெல்லாம் ஓகேன்னு சொல்லிடுவேன். நாங்கள் உங்க பொண்ணையும் பார்த்துருக்கோம். அதனால உங்க பொண்ணு தான் எங்க வீட்டுக்கு மருமகளா வரணும்னு நாங்க ரொம்ப ஆசைப்படுறோம். உங்களுக்கு இதுல சம்மதம்னா உங்க பொண்ணை காலம் பூரா எங்க பொண்ணா நாங்க பாத்துக்கிறோம். இதுக்கப்புறம் எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. இதுக்கு மேல நீங்க தான் சொல்லணும்.
சார், எங்களுக்கு இதுல சம்மதம் தான். சார், எங்களுக்கு இதுல சம்மதம் தான். சார், உங்க ஃபேமிலியும் சரி உங்க பையனையும் சரி எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
அப்புறம் என்ன?
சார், ஒரு நிமிஷம். எங்க சம்மதத்தை விட எங்க அம்மா சம்மதம் தான் இதுல ரொம்ப முக்கியம். அவங்க சம்மதம் இல்லாம நான் எதையும் செய்ய மாட்டேன். அவங்க சம்மதம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம மேற்கொண்டு எதையும் செய்ய முடியும்.
அதுக்கு என்ன ரொம்ப நல்லதா போச்சு. கூப்பிடுங்க உங்க அம்மாவையும், இப்பவே விஷயத்தை சொல்லி சம்மதத்தையும் வாங்கிடலாம். என்ன சார் எல்லாரும் யோசிக்கிறீங்க?
எங்க அம்மா இங்க இல்ல.
வேற ஏதாவது வெளியூர்ல இருக்காங்களா?
இல்ல, சென்னையில தான், சேலையூர்ல இருக்காங்க. அவங்க தனியா இருக்காங்க.
ஏன், ஏதாவது பிரச்சனையா?
இல்ல இல்ல, பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்ல. அது
சிட்டி அட்மாஸ்பியர் பிடிக்காம அங்க போய் தனியா லோன்லியா இருக்காங்க, அவ்வளவுதானே?
ஆ
உங்க அம்மாட்ட பேசிட்டு நல்ல பதிலா சொல்லுங்க, மேற்கொண்டு பேசலாம்.
சரிங்க.
அப்ப நான் புறப்படுறேன்.
சரி,
கூடிய சீக்கிரத்துல நல்ல செய்தியை எதிர்பார்க்கிறேன். வரேன்.
வாங்க.
மிஸ்டர் ராஜாராம், உங்க மிஸ்ஸஸுக்கு இந்த சம்பந்தத்துல விருப்பமா இல்லையான்னு கேட்கலையே.
ஐயோ, அவரோட விருப்பம் தான் எங்க எல்லாரோட விருப்பமுங்க.
நல்லதுமா, வரேன்.
வாங்க.
வாங்க.
வரேன்.
உன் யோசனையை கேட்டேன் பாரு, என் புத்திய
என்னடா கெட்டு போச்சு இப்போ?
எல்லாமே கெட்டு போச்சுடா.
என்னாச்சு?
நிவேதாவுக்கு மாமாவும் அக்காவும் சேர்ந்து வேற மாப்பிள்ளை பார்த்து நிச்சயம் பண்ணிட்டாங்கடா.
அவ்வளோதானே, நிச்சயம் தானே பண்ணியிருக்காங்க, கல்யாணம் ஒன்றும் நடக்கலையே. ஏதாவது பொருளையும் கலப்பிவிட்டு இதையும் கலைச்சி விட்ரு.
ஏ அதான்டா முடியாது. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு நிவேதாவை ரொம்ப நல்லா பிடிச்சு போச்சு. எங்க வீட்லயும் ஓகே சொல்லிட்டாங்க.
பைத்தியக்காரன், தாலி கட்டுற டைமில் கூட எத்தனையோ கல்யாணம் நின்று போயிருக்கு.
இருக்கலாம்டா, ஆனா இந்த கல்யாணம் நடந்தே தீரும்.
எப்படி
நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் உனக்கு விவரமா சொன்னாதான் புரியும்னு நினைக்கிறேன்.
சொல்லு?
நீ என்ன சொன்ன? நிவேதா கல்யாணத்தை நீ அக்கறையா எடுத்து பொறுப்பா நடத்த போறதா மாமாவும் அக்காவும் நம்புற மாதிரி நடின்னு சொன்ன.
ஆமாம் சொன்னேன்.
நீயே மாப்பிள்ளை பாரு, எல்லாம் கூடி வர நேரத்துல ஏதாவது டிராமா பண்ணி அதை கலைச்சிருன்னு சொன்ன. இப்படி 4-5 தடவை நடந்ததுன்னு சொன்னா அக்காவும் மாமாவும் வெளியில மாப்பிள்ளை பாக்குறத விட்டுட்டு எனக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கன்னு சொன்னேன்.
ஆமாம் சொன்னேன். அதுக்கு என்ன இப்போ?
நீ சொன்னபடி நான் ஒரு வரன் பார்த்தேன். என் முயற்சி எதுவும் இல்லாமலே பொண்ணு பார்க்குற ஸ்டேஜ்லயே அந்த சம்பந்தம் முறிஞ்சு போச்சு.
குட். அப்புறம்
இந்த சமயத்துல தான் நிவேதா ஒரு பையனை காதலிக்கிறான்னு அவன் அண்ணன் சந்தோஷம் கிட்ட சொன்னான். நிவேதா வேற ஒருத்தனை காதலிச்சா அது என் பிளானுக்கு இடைஞ்சலா இருக்குமேன்னு நான் ஒரு வேலை செஞ்சேன். ரவுடிங்களை ஏற்பாடு பண்ணி நிவேதாவை காதலிக்கிற பையனை 2 தட்டு தட்ட சொன்னேன். அப்படி செஞ்சா அந்த பையன் பயந்துகிட்டு நிவேதாவை காதலிக்கிறத விட்டுடுவான்னு நினைச்சேன். நான் ஏற்பாடு பண்ண ரவுடிங்களுக்கு பையனோட அப்பாவை தெரியும் போல இருக்கு. நேரா அவர்கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க.
என்னடா இது? முதல்ல நீ கரெக்டாக விசாரிச்சிருக்கலாம்ல.
நான் என்னடா கண்டேன் இவங்களுக்கும் அந்த ஆளுக்கும் சம்பந்தம் இருக்கும்னு. சரி, அந்த ரவுடி பசங்க அதோட நிறுத்திருக்கலாம்ல. எனக்கு ஃபோன் பண்ணி காரியத்தை கச்சிதமா முடிச்சிட்டோம், பணத்தை எங்க வந்து வாங்கிக்கிறதுன்னு கேட்டாங்க. நானும் என் வீட்டு அட்ரஸை கொடுத்து அங்க வாங்கடான்ட்டேன்.
என் அட்ரஸ அந்த பையனோட அப்பா கிட்ட கொடுத்துட்டாங்க. அவர் நேரா வீட்டுக்கு வந்து எங்க மாமா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டார்.
என்னடா இது, எல்லாம் சுதப்பலா இருக்கு. சரி, அப்புறம் என்னாச்சு?
என்ன ஆச்சு? எல்லாம் ஒரே ரகலை தான். எங்க மாமா அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு. எங்களையும் அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அந்த பையன்கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சாரு. இருந்தாலும் கெட்டதுல ஒரு நல்லது மாதிரி நாங்க மன்னிப்பு கேட்டதுக்கு நடுவுல நிவேதாவோட காதலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சுன்னு நினைச்சேன். ஆனா எல்லாமே தலைகீழா மாறி போச்சுடா.
ஏன்
மாமாவோட குடும்பம் நல்ல குடும்பமா இருக்கே, அவர் பொண்ணையே நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டா என்னன்னு பையனோட அப்பா நினைச்சிருக்காரு. நேற்று ராத்திரி மாமா கிட்ட வந்து மாமாவை பார்த்து பேசினாரு. மாமா ஓகே சொல்லிட்டாரா. நிவேதாவோட காதல் இப்ப கல்யாணத்துல முடிய போகுது. நான் போட்ட பிளானோட ரிசல்ட் இதாண்டா.
அவசரப்பட்டு ஒரு காரியத்தை செஞ்சுட்டு இப்போ புலம்புனா என்னடா பிரயோஜனம்?
நிவேதாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டோட மாப்பிள்ளையா அப்படியே இருந்துடலாம்னு நினைச்சேன். அது நடக்காம போயிடுச்சு. இனிமேல் எங்க அக்கா வீட்டுல என் நிலைமை ரொம்ப மோசமா போயிடும்டா. என்னை வேலைக்கு போக சொல்லி கம்பல் பண்ணுவாங்க. எனக்கு யாரா வேலை கொடுப்பாங்க? எனக்கு என்ன வேலை செய்ய தெரியும்? இனிமேல் தெரு தெருவா திருவோட்டு எடுத்துக்கிட்டு பிச்சை தாண்டா எடுக்கணும்.
அப்படிலாம் ஒன்றும் ஆகாதுடா, நீ அவசரப்படாத, வேற ஏதாவது பிளான் பண்ணுவோம்.
எனக்கு நம்பிக்கை இல்லடா. ஆனா ஒண்ணு மட்டும் உறுதியா சொல்லுவேன்டா, என்ன ஆனாலும் சரி நிவேதா இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்க மட்டும் விடவே மாட்டேன்டா.
என்னடா பண்ண போற?
என்ன வேணா பண்ணுவேன். நிவேதாக்கு கல்யாணம்னு நடந்தா அது என் கூட தான்.
அனு மாதிரி ஒரு நல்லவங்கள இத்தனை வருஷம் நான் மீட் பண்ணாம இருந்தேன்னு ரொம்ப வருத்தமா இருக்குப்பா. எப்படிப்பட்ட கேரக்டர் தெரியுமாப்பா? சத்தியமா சொல்றேன், உங்க எக்ஸ்பீரியன்ஸ்க்கு நீங்க கூட இப்படி ஒரு அருமையான கேரக்டரை மீட் பண்ணிருக்கவே மாட்டீங்க. ஆமாமா.
போதும் நிறுத்து பல்லவி, கிச்சன்ல ஏகப்பட்ட வேலை இருக்கு. நீ அரை மணி நேரமா அனுப்பலை பாடிட்டு இருக்க.
என்னம்மா நீ நல்லவங்கள பத்தி நாலு வார்த்தை பெருமையா பேசினா தப்பா? இப்படி கோச்சுக்கிற?
எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு.
பல்லவி, மாப்பிளமா.
என்ன மூணு பேரும் ரொம்ப டீப்பா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லைங்க, என் ஃப்ரெண்ட் அனு இருக்காங்கல்ல, அவங்கள பத்தி தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். இங்க நம்ம வீட்டுக்கு வந்து அக்ரிமெண்ட்ல சந்தோஷமா கையெழுத்து போட்டு போனாங்க. பதிலுக்கு நான் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் பிரசன்ட் பண்ண போறேன்னு சொன்னப்போ எதுக்கு பல்லவி இதெல்லாம் சொல்லி ரொம்பவே சங்கடப்பட்டாங்க. இந்தாங்க, பிரிச்சு பாருங்க.
ப்ளீஸ் அதை ஃபர்ஸ்ட் உள்ள வைங்க.
இந்த கிஃப்ட் உங்களுக்கு இந்த அளவுக்கு பிடிக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
இல்ல பல்லவி, ரொம்ப நாளா நான் இதே மாதிரி ஒரு ஸ்படிக புள்ளையார் வாங்கணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். என் ஹஸ்பண்ட்ட கூட சொன்னேன், அவரும் வாங்கி தரேன்னு தான் சொன்னாரு. ஆனா பாவம் வேலை அது இதுன்னு ரொம்ப பிஸி ஆயிட்டாரு.
மத்தவங்களுக்கு கொடுக்கறதுல சந்தோஷப்படுற கேரக்டர்ஸ் இந்த காலத்துல ரொம்ப ரேர் இல்லைங்களா? அந்த அனு மத்தவங்களுக்கு கொடுக்கற சந்தோஷத்துக்காக எதை கேட்டாலும் விட்டு கொடுத்துருவாங்க போல இருக்கு. நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேங்க.
என்ன பல்லவி?
நெக்ஸ்ட் வீக் நம்ம வெட்டிங் டே வருது இல்லையா, அன்னைக்கு அனுவையும் அவங்க ஹஸ்பண்டையும் நம்ம வீட்டுக்கு சீஃப் கெஸ்டா கூப்பிட போறேன். அன்னைக்கு நீங்களும் ஆஃபீஸ் பிஸ்னஸ்ன்னு சொல்லி எங்கேயும் கிளம்பிடக்கூடாது. அந்த ஒரு நாள் நம்ம எல்லாரும் ஒன்னா இருந்து நம்ம வெட்டிங் டேவை செலிப்ரேட் பண்ணோம். என்னங்க?
ம் ஆ ஹாய் கார்த்தி, எப்படி இருக்க?
ஹாய் டாடி. நல்லா இருக்கு டாடி.
கார்த்தி, ஆர்ஃபனேஜ்ல யாரோ ஒரு பெரியவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னியே, ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டியா?
ஆ சேர்த்தியாச்சுமா. சீரியஸ் கடத்தை தாண்டிட்டாரு. இனிமேல் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாருமா.
ஆஹா.
அந்த பெரியவருக்கு என்னாச்சு கார்த்தி?
வயசாயிடுச்சு தாத்தா. பிள்ளைங்களாம் நெருக்கதே நடு ரோட்டில் விட்டு போயிட்டாங்க. அவரு ரோட்டோரம் மயங்கி கிடந்தாரு. 6 மாசத்துக்கு முன்னாடி நான் தான் ஆஃப்னேஜில் கொண்டு போய் சேர்த்தேன். அப்புறம் திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னு ஆஃப்னேஜ்லேருந்து ஃபோன் வந்துச்சு. ரொம்ப சீரியஸாக இருந்தார். அதான் அவர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு அப்படியே வரேன் தாத்தா. இந்த மாதிரி பெத்தவங்களை விட்டுட்டு போகிற பிள்ளைங்களை நினைச்சா கோவம் கோவமா வருது. அன்னைக்கு அப்படிதான் டாடி, ஒரு திருட்டு ராஸ்கல் ரோட்டில் நடந்து போன பாட்டி மேல மோதிட்டு அப்படியே போயிட்டான்.
ஐயோ கடவுளே.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் அது அப்புறம் என்னாச்சு, நான் தான் காப்பாத்தி அடையாள இருக்கிறவங்க வீட்டில் கொண்டு போய் விட்டு வந்தேன்.
2 நாள் முன்னாடி நம்ம அம்மா வீட்டு வாசலில் கார்த்திகை பார்த்தேன்டா. கார்த்திக் நம்ம அம்மா வீட்டிலேருந்து தான் வந்தானான்னு எனக்கு கன்ஃபார்ம்டாக தெரியல. ஆனால் நான் அவனை கேட்ட உடனே தடுமாறினா பார்த்தியா, அங்கே தான் எனக்கு சின்னதாக ஒரு டவுட்டு. ஒருவேளை நம்ம அம்மாவை கார்த்திக் தெரிஞ்சிருக்குமா ராஜா?
அம்மா.
நல்ல வேளை பாட்டிக்கு பலமா அடிபடல. பாவமா அவங்க.
ஏண்டா?
இந்த வயசான காலத்துல அவங்க வீட்டில் அவங்க மட்டும் தான் தனியா இருக்காங்கம்மா.
சொந்த பந்தம் யாரும் இல்லையா?
எல்லாம் இருக்காங்க, ஆனா தலையெழுத்து நான் தனியா இருக்குன்னு ரொம்ப வேதனையா சொன்னாங்கம்மா. அதை கேட்ட உடனே வருத்தத்தோட எனக்கு கோவம் தான் தாத்தா அதிகமாச்சு. சொசைட்டி மேல கோவம், அப்பா அம்மா காப்பாற்ற முடியாம தூக்கி போட்ட பிள்ளைங்க மேல கோவம். அந்த பாட்டியை பார்த்தா அப்படி இருக்காங்க, கையெடுத்து கும்முன்னு போல இருக்கு, முகத்துல அப்படி ஒரு சாந்தம். அவங்கள வேண்டான்னு விரட்டி அடிக்க அவங்க பிள்ளைங்களுக்கு எப்படிதான் மனசு வருதுன்னு தெரியல.